அச்சுவேல் முருகனுக்கு அரோகரா என் அன்பு குழந்தையே உன்னுடைய உயிரான துணை உன்னிடம் சேரும் காலத்தை நான் சொல்ல போகின்றேன் என்னை நீ அலட்சிய கால தாமதம் ஆகலாம் பிள்ளையே ஒருவரிடம் நீ பேசவே கூடாது என்று முடிவு செய்த பிறகும் அவரிடம் மீண்டும் பேச தோண்டும் உன்னுடைய உண்மையான அன்பு உன்னவரும் அதே உணர்வுடன் இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார் இச்சமயத்தில் நான் உன்னிடம் ஒன்றை மட்டுமே கூற ஆசைப்படுகின்றேன் கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே கண்ணீர் தான் வரும் எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே பயம்தான் வரும் நல்லதே நினை நல்லதே நடக்கும் நிரந்தரம் இல்லாத இவ்வுலகத்தில் சுய நலம் இல்லாத மனிதர்களிடத்தில் நீ ஒன்றை மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும் பிள்ளையே யாருக்கும் யாரும் உண்மையாகவும் இல்லை இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதுதான் ஒரு துளி அன்பை கொடுத்துவிட்டு பல துளி கண்ணீர்களை பரிசாக கேட்கும் மனிதர்களின் மத்தியில் நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் சில உறவுகள் உன்னிடம் ஏதேனும் தேவைப்பட்டால் மட்டுமே வருவார்கள் அப்படிப்பட்ட உறவுகளை நீ உன்னிடமிருந்து தள்ளி வைத்து விடு எல்லோர் மீதும் அன்பு காட்டலாம் தவறு இல்லை ஆனால் அடிமையாக இருக்க கூடாது தங்கமே நீ உன் துணையின் மீது அதிக அளவு அன்பு வைத்ததால் இப்பொழுது அவர் இல்லாமல் நீ தவித்து கொண்டு இருக்கின்றாய் கவலைப்படாதே தங்கமே கூடிய விரைவில் உன்னுடைய துணை உன்னிடம் வந்து சேர போகின்றார் அவரும் நீயும் ஒன்றாக வாழ போகின்றீர்கள் இன்னும் இரண்டே தினங்களில் அவர் தானாகவே உன்னிடம் வந்து விடுவார் நீ எவ்வாறு அவருடன் வாழ வேண்டும் என்று உன்னுடைய மனதிற்குள் கற்பனை கட்டி வைத்து இருக்கின்றாயோ அவ்வாறையே நீ வாழ போகின்றாய் தங்கமே உன்னுடைய ஆசைகள் கனவுகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் உன் துணை உன்னை தேடி வந்து அழைத்து செல்லவும் போகின்றார் இன்னும் இரண்டே நாட்களில் உன் துணை